திதலை. திதலை என்பது ஈன்ற பெண்களுக்குரிய மேனியில் தோன்றும் வெளுப்பு நிறம். இது பிள்ளைகள் ஈன்ற பெண்களின் வயிற்றுப் பகுதியில் அரும்புவதாக அறிகிறோம். அகப்பாடல் ஒன்று, புதல்வன் பயந்த திதலை அம் வயிற்று வாழ்இழை மகளிர் நால்வர் கூடி. இதில் பொருள் என்னவென்றால், மகனை பெற்ற திதலையை உடைய, அழகிய வயிற்றினை உடைய, தூய அணிகலன்களை உடைய மகளிர் நால்வர் கூடி நின்று என்ற பொருள். இந்த மகளிர் பிள்ளை பெற்று பல நாட்கள் ஆனவர்கள். ஆதலால் மேனியில் திதலை அரும்பியுள்ளது. மா ஈன்ற தளிர்மிசை மாயவன் என்ற கலித்தொகை பாடலில் மாநிற மகளிரின் மேனியில் திதலையானது மாந்தளிரின் மேல் மாம்பூக்களின் மகரந்த பொடிகள் உதிர்ந்து கிடப்பது போன்று இருப்பதாக கலித்தொகை குறிப்பிடுகிறது. வேம்பின் அரும்பினை போன்ற நீண்ட கண்ணினை உடைய நீர் நண்டானது இரையினை தேடி திரியும் வெள்ளை கொக்குக்கு அஞ்சி அருகிலிருக்கும் தழைத்த பகன்றையினை உடைய கரிய சேறும் சகதியுமாயிருக்கும் தரையில் திதலையைப் போன்ற வரிகள் உண்டாக்க ஓடி விரைவாகச் சென்று தம் ஈரம் மிக்க மண் வளையுள் பதுங்கிக் கொள்ளும். இதில் நண்டு சேற்றில் உருவாக்கும் வரிகள் பெண்களின் திதலையை ஒத்தது என்று அகப்பாடல் வர்ணிக்கிறது. ஈன்ற மகளிரின் உடலில் ஏற்படும் இயல்பான மாற்றத்திற்கு அழகான சொல் மட்டும் உருவாக்காமல் அதனை உருவகப்படுத்தியும் விவரித்தும் உள்ளனர் நம் முன்னோர்கள். இதன் மூலம் அவர்களின் மொழி ஆளுமையையும் சொல் வளத்தையும் அறிவையும் நாம் அறிகிறோம்.